நம்ம பலரோட வாழ்க்கையை பார்த்துருப்போம். நம்ம வாழ்க்கையிலையும் பல விஷயங்களை பார்த்துருப்போம். அதில் ஏற்றங்கள், இறக்கங்கள், சில புரியாத பக்கங்கள்னு எவ்வளவோ இருக்கும். இதில் நடந்த கஷ்டங்களை மட்டுமே நினச்சி அதையே அசை போடுறவங்க ஒரு பக்கம், எல்லாத்தையும் வாழ்க்கையில் ஒரு கட்டமாக ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு போகிறவங்க இன்னொரு பக்கம். இதில் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்னு உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் யாரை சொல்வீங்க? என்ன கேட்டால் நடந்ததையே நினச்சி வருத்தப்படுறவங்கள விட எல்லாத்தையும் ஒரு அனுபவமாக நினைக்கிறவங்க தான் முழுமையான வாழ்க்கையை வாழ முடியும். சமீபத்தில் ஒரு முகப்புத்தக பதிவு பார்த்தேன். ஒருத்தர் பெங்களூர் போகிறாரு. அங்கே போனதும் ஊபர் புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறாரு. கொஞ்ச நேரத்தில் ஒரு விலை உயர்ந்த கார் வந்து நிற்குது. அந்த கார் தான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த காருக்குள்ளே ஏறுறாரு. ஆனால் அந்த காருக்குள்ளே ஏறும்போதே அவருக்கு தோணுது, இவ்வளோ விலை உயர்ந்த காரை யார் ஊபரில் வந்து பயன்படுத்துவாங்க, யார் ஒரு டாக்ஸிக்கு வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு. ஆனாலும் அந்த நம்பர்லாம் கரெக்டாக இருந்ததுனால அவர் வந்து ஏறிடுறாரு. ஆனால் அந்த டிரைவர் சீட்டில் இருக்கிறவரை பார்த்தா டிரைவர் மாதிரியே தெரியல. அவருக்கு சந்தேகம் இன்னும் வலுக்குது. அதனால் அவரே அந்த டிரைவர் சீட்டில் உட்காந்துருக்கவர்கிட்ட கேட்குறாரு, உங்களை பார்த்தா டிரைவர் மாதிரியே தெரியலையே அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த டிரைவர் சீட்டில் இருக்கவர் சொல்கிறாரு, ஆமாம் சார், எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டார். இல்லை, இவ்வளோ விலை உயர்ந்த காராக இருக்குது, உங்களை பார்த்தாலும் ஏதோ படித்து பெரிய இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி தெரியுது, அதனால தான் நான் கேட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த டிரைவர் சீட்டில் இருக்கவரும் சொல்கிறாரு, ஆமாம் சார், நான் கர்நாடக நீர்வளத்துறையில் பெரிய பதவியில் வேலை செஞ்சுட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டேன். பையன் ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகிட்டார், பொண்ணு ஜெர்மனில் செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் கொஞ்ச நாள் நாங்கள் அவங்க ரெண்டு பேர் கூடயும் இருந்து பார்த்தோம் அவங்களுடைய ஊரில். எங்களுக்கு வந்து செட் ஆகலை. நாங்கள் பெங்களூர்லேயே பிறந்து வளர்ந்ததுனால எனக்கும் என்னோடய மனைவிக்கும் இந்த ஊரை மாதிரி வேறு எந்த ஊர்லேயும் போய் வாழ முடியல. அதனால் மறுபடியும் நாங்கள் பெங்களூருக்கே வந்துட்டோம். ஆனால் பெங்களூருக்கு வந்துட்டாலும் நான் ரிட்டையர் ஆன அப்புறம் வீட்டிலேயே என்னால் முடங்கி கிடக்க முடியல, எனக்கு அதில் விருப்பமும் இல்லை. அதனால் அப்படியே டைம் பாஸ்க்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு என்னோடய மனைவிக்கு தேவையான மருந்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த மாதிரி கார் ஓட்டுவேன். இப்படி நான் ஓட்டும் பொழுது என்னால் நிறைய மனிதர்களை பார்க்க முடியும், நிறைய பேர் கூட பேசுவேன். சரியாக ஒரு பத்தரை மணிக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு காஃபி, ஒரு மணிக்கு எங்கே இருந்தாலும் டான்னு கரெக்டாக என்னுடைய வீட்டுக்கு போய் வீட்டில் வந்து ஒரு நல்ல லஞ்ச் லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம் வந்து போட்டுருவேன். அப்புறமா சாயந்தரமாக நானும் என்னோடய மனைவியும் கொஞ்சம் தூரமாக இருக்கிற ஒரு பார்க்குக்கு ட்ரைவ் போவோம். அங்கே பார்க்கில் ஒரு ரவுண்டு அப்படியே வாக்கிங் போயிட்டு பழைய நண்பர்களோட அப்படியே கொஞ்சம் அரட்டை அடிப்போம். அப்படியே அவங்களோட கொஞ்சம் ஜாலியாக சிரித்து பேசிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவோம். அப்புறம் இரவு சாப்பாடை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் என்னுடைய மகனோடையும் என்னுடைய பேரன் பேத்திகளோட நாங்கள் பேசிட்டு அன்றைய பொழுது இனிதே முடிந்ததுன்னு நாங்கள் படுத்து தூங்கிடுவோம் சார், அப்படியே வாழ்க்கை ஓடுது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எவ்வளோ ஆசீர்வாதமான வாழ்க்கை. சில பேர் வாழ்க்கை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வயசானாலே தனியாக தான் இருக்கணும் இப்படின்னு வயசான காலத்தில் நம்ம குழந்தைகள் நம்மளை விட்டுட்டு தூரமாக இருக்காங்களேன்னு நினச்சி கவலைப்படாமல் வாழ்க்கையை அதன் போக்கிலேயே அவர் வாழ்கிறாரு. இன்றைக்கி இந்தியாவில் அஞ்சில் ஒரு பெற்றோர் இந்த மாதிரி தனிமையில் தான் தங்களோட காலத்தை ஓட்டுறாங்க. ஆனால் அந்த தனிமை, பிள்ளைகள் கூட இல்லைங்கிற ஏக்கம் எல்லாத்தையும் ஒரு கவலையாக தன் தலையில் போட்டு பாரமாக சுமக்காமல் அந்த தனிமையை எப்படி மாற்றி அமைக்கிறதுன்னு நேர்மறையாக சிந்திச்சதால தான் அவரால் இன்னும் இயல்பாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியுது. அது மட்டும் இல்லை, நம்ம உலகத்தில் இருக்க பல அறிவியல் கண்டுபிடிப்புகள் கூட ஏதோ ஒன்று கண்டுபிடிக்க போய் அது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது தான். நம்ம எல்லோருக்கும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படிங்கிறவரை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ஒரு மேற்கத்திய நாட்டில் ஒரு மிகப்பெரிய அறிவியல் விஞ்ஞானி. பிறவியிலேயே அவருடைய உடல் செயல்பட முடியாமல் போயிடுச்சு. அவரால் நடக்க முடியாது, பேச முடியாது. மொத்தத்தில் சாதாரண ஒரு மனிதன் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அவரால் செய்ய முடியாது. ஆனால் ஒரு சாதாரண மனுஷன் செய்ய முடியாத பல அறிவியல் கருத்துக்களை சக்கர நாற்காலியில் இருந்தே இந்த உலகத்துக்கு சொல்லி சாதனை பண்ணவர் அவர். ஒருவேளை அவரோட இந்த பிறவி கஷ்டத்தை பார்த்து அதை நினைச்சே அவர் கவலையில் இருந்திருந்தா நிச்சயம் அவரால் இந்த நிலைமைக்கு வர முடியாது. வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் நம்ம எல்லாருக்கும் வரலாம். சில நேரம் தனிமையினால் வரலாம், சில நேரம் பணத்தினால் வரலாம், சில நேரம் இன்னும் பல காரணத்தால் வரலாம். ஆனால் அந்த கஷ்டத்தை மட்டுமே நினச்சா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை அதே இடத்துல தேங்கிடும். ஆனால் அந்த கஷ்டத்தை அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை எதிர்கொள்ள என்ன பண்ணலான்னு யோசிக்கணும். இது எல்லாம் விட எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு அனுபவமாக நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமான பயணமாக கண்டிப்பாக அமைஞ்சிடும். ஒவ்வொரு முறை நீங்கள் கொஞ்சம் கவலையாக இருக்கும் பொழுது ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க, இந்த உலகத்திலேயே விலை மதிக்க முடியாதது உயிர். அதுவே உங்ககிட்ட இருக்கும் பொழுது, அவ்வளோ பெரிய பொக்கிஷம் உங்ககிட்ட இருக்கும் பொழுது நிச்சயம் உங்களால் உங்கள் வாழ்க்கையை வழி நடத்த முடியும்னு நம்புங்க. வாழ்க்கை வாழத்தான். இதே போல் இன்னும் பல பாட்காஸ்ட் கேட்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எப்பொழுதும் வாழ்க்கையை ஒரு நேர்மறையான பார்வையோடு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கை உங்களை நெடுந்தூரம் அழைத்து செல்லும். மீண்டும் மற்றொரு பாட்காஸ்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala Sri.